Hello all, welcome to mysterious medicos. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது பொது மருத்துவ சப்ஜெக்ட்ல செருக்கு நோயை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு ரிக்வஸ்டடான டாபிக். இதுக்கான ப்ரூஃப் இப்போ பார்க்கலாம். செருக்கு நோய் அதோட வேறு பேர்கள் வந்து நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் செருக்கு நோயோட வேறு பேர்கள் வந்து மொத்தம் மூணு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து மனசெருக்கு, அதுக்கப்புறம் அகங்கார நோய், ஓகேங்களா, அதுக்கப்புறம் மத நோய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே எஸ்பிஎம் புக்லேயும் செப்பரேட்டா இருக்கும். அதுக்கும் இதுக்கு கம்பேர் பண்ணி படிச்சுக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இயல்பு, நம்மளோட மனசுல வந்து நாம தான் பெரியவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மதம் வந்துடும், ஓகேங்களா. அந்த மதம் பிடிச்ச யானைன்னு சொல்லுவாங்களே, அந்த மதம் வந்துடும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு கண்ட விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுவோம், நம்மளுக்கு தோன்ற எல்லா விஷயங்களும் பேசுவாங்க. ரொம்ப சீரி சீரி விளறதா இருக்கட்டும், இல்ல அதிகப்படியா கோவப்படுறதா இருக்கட்டும், இன்னும் இல்லாம ஹாப்பியாவும் இருப்பாங்க. இது எப்படி வருது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா நேரமும் மது குடிக்கிறதுனாலயே அதிகமா வருது. கால நேரம் இல்லாம அதிகப்படியா நம்ம ஆல்கஹால் கன்சூம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இந்த செருக்கு நோய் வரும். அதுக்கான சிம்டம்ஸ், அதாவது குறிகுணங்கள் என்ன அப்படின்னா, அதிகமா நம்ம ஆல்கஹால் கன்சூம் பண்றதுனால நம்மளோட நாலேஜ், அதாவது பிரெயின் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அது சுருங்குற மாதிரி ஏற்படுது. அதனால அறிவு குன்றல் அப்படின்னு சொல்றாங்க. இதனால வாயிலோட சுவை நம்மளுக்கு தெரியாது. எப்போதுமே பாடி நம்மளுக்கு ஹீட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து ஏற்படும். செருக்கு நோயில மொத்தம் செவன் டைப்ஸ் இருக்கு. இதுல வந்து குற்ற அளவு அப்படின்னு பார்த்தோம்னா நாலு டைப் இருக்கும். அதுக்கப்புறம் குருதி ரிலேட்டடா வருது மூணு டைப். ஓவராலா செவன் டைப்ஸ் கிட்டே வருது. ஸ்டார்டிங்ல இருந்தே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வாதம். வாத செருக்கு அப்படின்னு சொன்னோம்னா இதுல முக்கியமா இருக்கக்கூடிய சிம்டம் வந்து பக்கசூளை வந்து ஏற்படும். எப்போதும் வந்து நம்மள மறந்து வாயில வந்து ஏதாவது ஒரு பிதற்றல் இருந்துகிட்டே இருக்கும். பித்த செருக்கு நோய் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க பிளட் எல்லாமே வந்து ஃபுல்லாவே குன்று போயிரும். அதாவது ரொம்பவே ட்ரை ஆகி வெளுத்து போயிரும். பாடி வந்து பேலரா மாறி அதுவே நம்ம உடம்புல ஒரு மஞ்சள் சாயம் பூசின மாதிரி மாறிடும். கப செருக்கு நோய், இதனால உடம்பு எப்போதுமே நம்மளுக்கு சில்ட் அது மாதிரி ரொம்ப கூலிங்கா இருக்கும். இடைவிடாத வாந்தி இருக்கும். கபம் ரிலேட்டடான சிம்டம்ஸ்னால இதை ஞாபகம் வச்சுக்கலாம். முக்குற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா வாத, பித்த, கபம் இந்த மூணுத்துல இருக்கக்கூடிய செருக்கு நோயில இருந்து மேக்சிமம் சிம்டம்ஸ் வரலாம். இல்ல எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய ஃபியூ சிம்டம்ஸ் கம்பைன் ஆகி வரதான் வந்து முக்குற்ற செருக்கு நோய். குருதி செருக்கு. குருதி செருக்கு நோயில என்ன ஆகும் அப்படின்னா குடிவெறி வந்து அதிகமாயிரும். அதுக்கப்புறம் வந்து பித்த குறிகுணங்கள் இருக்கு இல்லையா, அதை பித்தத்துல இருக்கக்கூடிய செருக்கு நோய்கள் வந்து சில வரும். அது கூடயே வந்து குருதி கொதிப்பும் வந்து இருக்கும். இது எல்லாம் மர்ஜ் பண்ணி தான் இந்த செருக்கு நோய் வரும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு மூர்ச்சை, அதாவது மயக்கம் ஏற்பட்டு நம்ம கீழே விழுந்துருவோம். ஓவரால் அஞ்சு டைப் பார்த்தாச்சு. சிக்ஸ்த் அண்ட் செவன்த் டைப் வந்து அந்த குற்ற டைப்ல இன்க்ளூட் ஆகும், அதனால மென்ஷன் பண்ணல. ஓவராலா இந்த வீடியோ இவ்வளவுதான். இதே மாதிரி வேற ஏதாவது வீடியோஸ் வேணும்னாலும் இல்ல வேற ஏதாவது டாபிக்ஸ்ல உங்களுக்கு வீடியோஸ் ஆர் அகாடமி நம்ம புக்ஸை பத்தி எந்த ரெஃபரன்ஸா இருந்தாலும் எந்த குவரிஸா இருந்தாலும் நீங்க செப்பரேட்டா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம மென்டார்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க. Thank you for வாட்சிங்.